கடகராசி நேயர்கள் அன்பும் பண்பும் அனுசரணையும் தாய்மை குணம் உடைய ஒரு பெண் நண்டுன்னு சொல்லலாம். தான் பெண் நண்டுனா தன்னுடைய குட்டிகள் தன்னுடைய பிள்ளை குட்டிங்களை நல்லா வளர்த்து வாலிபமாக்கி இந்த நண்டு தானா இறந்துரும். ஏன்னா இந்த நண்டுக்கு குட்டிகளுக்கு உபாதைகள் கிடையாது. தான் வயித்தை கிழிச்சுக்கிட்டு குட்டிங்க பெருசானவன இந்த நண்டு இறந்துரும். அப்ப தன்னுடைய குடும்பத்துக்காகனே வாழக்கூடியவங்க கடகராசிக்காரங்க. தனக்காக வாழ மாட்டாங்க. சோறு கிடைச்சாலும் துணி கிடைச்சா போதும், மீதி எல்லாத்தையும் தான் சொந்த பந்தத்துக்கும் தான் மனைவி மக்களுக்குமே அர்ப்பணிக்கப்பட்டவங்க கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? அவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகள் எப்படி இருக்கும்? அவங்க தொட்டதெல்லாம் விளங்குமா? அவங்க மனக்குறை போகுமா? யோசிச்சு எடுத்தியா? நல்ல சீட்டா பார்க்கலாமா? இந்தா. சொல்ல போனா கடகராசிக்காரங்களுக்கு பெண் குழந்தைனால தான் யோகம். அந்த பெண் குழந்தைங்க மேல உயிரே வச்சிருப்பாங்க. இல்லைன்னா பெண்ணோட குழந்தை பெண் குழந்தை. அப்ப பெண் தெய்வமானவங்க கடகராசிக்காரங்க. சொல்ல போனா தொழில் முறையிலையும் இனிமேல் லாபம் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு. பாராளும் மன்னர் போல சுற்றார் உற்றார் போல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை உண்டு. ஆனா குலதெய்வத்தை நினைச்சா மட்டும்தான் கடகராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க. இன்னொரு சின்ன விஷயம், கடகராசிக்காரங்க உள்ளூர்ல இருந்தாங்கன்னா பலன் கிடைக்காது. ஒரு இருபது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போய் தொழில் முறையில லாபம் சம்பாதிச்சா தான் உள்ளூருக்குள்ள பெரிய ஆளாக முடியும். கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கு. எட்டுல சனி பகவான் இருந்தா இன்னலும் துன்பமும் அடையக்கூடிய ஒரு நேரம், மன டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நேரம். அஷ்டம சனி முடியிற வரைக்கும் புது காரியம் எதுவும் பண்ண வேண்டாம்.
இப்ப நிறைய இளைய தலைமுறைகளுக்கு குலதெய்வத்தோட பேரே தெரியதில்ல. எந்த ஊர்ல குலதெய்வம் இருக்கு அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் கூட தெரியறதில்ல.
ம்
அந்த மாதிரி இருக்கவங்க இஷ்ட தெய்வமா எதை வழிபட்டா வந்து அவங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும்?
கட்டான்னு சொல்றேன். அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன், ஒட்டன், சேயன், பர. பரனா பரம், பரம்னா ஆதி, ஆதி தேவன் சிவன் தான், பரதேவி காளிதான். சிவனும் காளிக்கும் பிறந்த முருக கடவுள் தான் இவங்களுக்கு வழிமுறையா இருக்கும். இல்ல சிவனுடைய உக்ரத்திலையும் காளியோடைய உக்ரத்திலையும் பிறந்த முனீஸ்வரன், மாடசாமி, இப்படி ஒரு காக்கிற தெய்வம் தான் குலதெய்வம் கருப்பசாமி கூட. அப்ப குலதெய்வத்தை நினைக்கிறதுக்கு இல்லாதவங்க பரம்பொருள் முருகனை, தமிழ் கடவுள் முருகனை மனசார நினைச்சாலோ சிவனையோ காளியோ குல தெய்வமா தான் அண்ணனா நினைச்சு பாவிச்சு வந்துகிட்டு இருந்தா கடகராசிக்காரங்க உச்ச நிலைக்கு போவாங்க. கடகராசிக்காரங்க சொல்லக்கூடியது நீர் ராசி, ஒரு தண்ணி ராசி. எப்பயுமே பாடியை கூலிங்கா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நல்லா ஒரு ட்ரெஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைக்கு ஏற்ற மாதிரி ஆன்மீகத்தை பத்தி நிறைய படிப்பாங்க.
அப்ப கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் ஒரு லிங்க் இருக்கும். அப்ப மகர ராசிகளுடைய சனி பரமாத்மா வந்து கர்ம பலனா கொடுக்கக்கூடியவருக்கு இந்த கடகராசி. இந்த அஷ்டம சனி கடகராசிக்காரங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா சந்திரனுக்கு அதிபதியான கடகராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானும் நட்பா இருக்கிறனால குறை வராது, நல்லா இருப்பீங்க.
பல வழிகளை சொன்னீங்க உங்களோட நேரம் ஒதுக்கி. ரொம்ப நன்றி.
இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சப சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. நாலரை டு ஆறு ராவுகால பூஜையை பதினோரு வாரம் தலை வணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட நூத்துக்கு நூறு சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
நூத்துக்கு நூறு. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் பதினோரு வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம. உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபடுறதுனால ஐதீக ரீதியா ஜாதக ரீதியான சிறப்பு. இந்த உள் சென்று இந்த உண்ணாமலையம்மன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரதுக்கு அமைப்பு இந்த இடுக்கு பிள்ளையார். இந்த கருவுல உள்ள செல்வதன் மூலம் கருப்பை குழந்தையின்மை, குழந்தை இல்லாதவங்க ஆணோ பெண்ணோ, நரம்பு தளர்ச்சி உடையவங்க, ஒத்த தலைவலி உடையவங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோசை நிவேத்தி, பில்லி சூனிய வைப்பு, மாந்திரிக பிரச்சனை கூட நீங்கும். இப்பிறவி அறுபட்டு பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்க இங்க இருக்கிற அரச மரமும் வேப்ப மரத்தையும் சுத்துனா திருமண தடை நீங்கி சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து வாழுவீங்கன்னு கேட்கறது ஐதீகம். மன தைரியம் இருக்கிறவங்களும் உடலை வறுத்து வரக்கூடியவங்க தான் இந்த இடுக்கு பிள்ளையார்ல இருந்து வெளியே வர முடியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல இருந்து வெளியே வந்துட்டா எந்த ஒரு கஷ்டமும் ஒரு மனுஷனுக்கு வராது. அவனுடைய பிரபஞ்ச சக்தியும் அவனுடைய அமைப்பும் எல்லாம் நல்லபடியா நடக்க போகுதுன்னு கேட்கறதுக்கு அர்த்தம் இந்த இடுக்கு பிள்ளையார். கடவுளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும். அவர்களுடைய இடையூறுகள் எல்லாமே இன்னலும் துன்பமும் போகணும். கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு தான் வாழ்க்கையில மாற்றங்கள் கிடைக்கணும்னா இந்த இடுக்கு பிள்ளையாரை வழிபட்டு வந்தா தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும்.